Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 24 L 6715 Tata Ace Ht 2011 model, ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து 12 மாதம் இன்சூரன்ஸும் 12 மாதம் எஃப்சியும் உங்களுக்கு கரண்ட்டில் எடுத்து கொடுத்துருவோம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு குறைஞ்ச விலையில் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வண்டியில் இருக்கிற டயர் எல்லாமே பாருங்கள், ஒரு முக்கால் கண்டிஷன் இருக்குது. 4 டயருமே முக்கால் கண்டிஷனில் இருக்குது. பெயிண்டிங்கும் பக்காவாக இருக்குது, ஏன்னா எஃப்சி கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு குறைஞ்ச விலையில் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். வண்டி வாங்குறதுக்கு முன்னாடி எல்லாமே செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. ரெக்கார்டு கிளியராக கொடுத்துருவோம். வண்டியை செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். வண்டியில் தொட்டி எல்லாமே பாருங்கள், நல்லா இருக்குது. 11 மாடலாக இருந்தாலும் பிளாட்ஃபார்மில் எந்த ஒரு டேமேஜும் இல்லை. தொட்டியில் வந்து தொட்டி பக்காவாக இருக்குது, பக்கா கண்டிஷனில் இருக்குது. வண்டி ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணுங்கள். வண்டியோட விலை வந்து ஒரு 2.5 லட்சத்துக்கு மேலே சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுங்க, அது ஃபைனல் ரேட்டு கிடையாது. இதனால் ஒரு 10-5 முன்ன பின்ன உங்களுக்கு கிடைக்கும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் உங்களுக்கு நாங்கள் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுப்போம். இந்த வண்டிக்கு ஒரு 1 லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் கிடைக்கும். மீதி நீங்கள் அமௌண்ட்டு கையிலேருந்து பண்ணிக்கலாம், ஏன்னா லோ மாடல் அப்படிங்கிறதுனால. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வண்டி வந்து பக்கா கண்டிஷனாக இருக்குது, ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் எந்த ஒரு குறையும் இல்லை. நாங்கள் ரெக்கார்டு கிளியராக கொடுத்துருவோம். ஹெச்பி கேன்சல் பண்ணி சரண்டர் பண்ணி கொடுத்துருவோம். வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வேணுமோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவோம். இன்சைடெல்லாம் பாருங்கள், இன்சைடு எல்லாமே பக்காவாக இருக்குது. டாப்லேருந்து எல்லாமே நாங்கள் வண்டி கிளியராக கொடுத்துருவோம். கிலோமீட்டர் பாருங்கள், கிலோமீட்டர் சரியாக தெரியல, ஆனால் 1,38,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஒரே ஓனர் கையில் 12-13 வருஷமாக 1,38,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி வந்து பக்கா கண்டிஷனாக இருக்குது. ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி 2011 மாடல், ஒரே ஓனர், 12 மாதம் எஃப்சி, 12 மாதம் இன்சூரன்ஸ் உங்களுக்கு கரண்ட்டில் கொடுத்துருவோம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.